வணக்கம் மக்களே, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. இந்தியா புள்ள நூற்றி நாற்பத்தி நாலு கோடி இருக்காங்க. அந்த நூற்றி நாற்பத்தி நாலு கோடியில் வந்து நூற்றி இருபது கோடி சப்ஸ்கிரைபர் பக்கமாக செல்லு வச்சுருக்காங்க. அவ்வளவு சப்ஸ்கிரைபர் இருந்தும் ஒரே ஒரு துறை மட்டும் ரொம்ப நஷ்டத்தில் போகுதுன்னா அது எந்த துறைனா விவசாயம் துறை. தயவு செஞ்சு விவசாயத்துக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பூக்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு உழைக்கும் பாருங்கள், அங்கே பாருங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்காங்க. அந்த உழைப்பாளிக்கு ஒரு லைக் போடுங்க. அன்பு உறவுகளே பாருங்கள், ரோஜா பூத்தோட்டம், கேந்தி பூத்தோட்டம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம மக்களுக்கோசரம் பாருங்கள் இவ்வளோ அழகான ஒரு பதிவை நான் உங்களிடம் காட்டுகிறேன். அன்பு உறவுகளே, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நானும் ஒரு விவசாயி. விவசாயி பாருங்கள் எவ்வளோ அழகாக விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த பூக்கள் தோட்டம் எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன். என்றும் நம் வாழ்வில் விவசாயம், விவசாயத்தை நேசிப்போம், இயற்கையை ரசிப்போம். என்றும் நம் வாழ்வில் நல்லதே செய்வோம், நல்லதை நினைப்போம். நமக்கான பாதை அமையும்போது நமக்கான காலம் பிறக்கும். அன்பு உறவுகளே, நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். பாருங்க, இது பாருங்க இளம்பட்டம் வச்சுருக்காங்க. இதுவும் கேந்தி பூ தோட்டம் தான். பாருங்க, இது செண்டு மல்லின்னு சொல்லுவாங்க எங்கள் பக்கம் சேலம் சைடு. உங்கள் ஒவ்வொரு ஊர் பக்கம் என்னென்ன இந்த பூவுக்கு என்னென்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.